Sakthiyumnaanum இன்றைக்கி ஈஸியான ஹெல்த்தியான சன்னா ரைஸ் கருப்பு சுண்டல் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கருப்பு சுண்டலை ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கருப்பு சுண்டல் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி ரெண்டு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு. குக்கர் வச்சுக்கலாம். குக்கர் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், ரொம்ப கொதிக்கலாம் வேண்டாம். கொஞ்சம் சூடானதுமே நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸ் எடுத்து போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் கலந்து விடுங்க. கலரும் போது தான் வந்து அது கொஞ்சம் எண்ணெயில் நல்லாவே இதுவாகும். ரொம்ப பொரியெல்லாம் வேண்டாம், நம்மளுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அது வரைக்கும் போதும். உடனே நம்ம ஆனியன் போட்டுக்கலாம். நான் பெரிய ஆனியன் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் நீங்கள் மூணு போட்டுக்கோங்க. வதக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் எப்பயுமே கல் உப்பு தான் யூஸ் பண்ணுவேன், அது கொஞ்சம் நல்லது உடம்புக்கு. அதனால் இப்போ நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு அரைக்கும் போது சின்ன சைஸ் பட்டை ஒன்று போட்டு அரைச்சேன். தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி வந்து நாலு தக்காளி நான் நறுக்கி வச்சுருந்தேன் குட்டி குட்டியாக. சின்ன சின்ன தக்காளி. பெரிய தக்காளியாக இருந்தால் நீங்கள் ரெண்டு ரெண்டு மூணு போதும். மிளகாத்தூள் வீட்டு மிளகாத்தூள் போடுறேன். சில்லி பவுடர் எங்களுக்கு ஒத்துக்காது. சில்லி பவுடர் போட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். நான் ஒரு ஸ்பூன் தான் போட்டேன் வீட்டு மிளகாத்தூள். லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். என் பையன் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டான், அதனால தான். நல்லா நல்லா குக் ஆகிட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும்பொழுது நம்ம சன்னா போட்டுக்கலாம். நிறைய சன்னா போட வேண்டாம், தேவையான அளவு சன்னா போட்டால் போதும். இதுக்கு ரெண்டு மூணு கைப்பிடி சன்னா போட்டால் போதும். நான் ஆல்ரெடி ரைஸ் ஊற வச்சுருந்தேன். ஒரு ஒரு டம்ளர் ரைஸ்க்கு ரெண்டு டம்ளர் தண்ணி. பாஸ்மதியாக இருந்துச்சுன்னா ஒரு டம்ளர் ரைஸ்க்கு one and half tumbler water போட்டுக்கோங்க. இப்போ ரைஸ் எடுத்து போட்டுக்கலாம். கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம குக்கரை மூடி வெயிட் போடலாம். குக்கரை மூடுறதுக்கு முன்னாடி செக் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் மூடுங்க. சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சு ரெண்டு விசில் விடணும். அதுக்குள்ளே நம்ம பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துடலாம். விசில் வந்துருச்சு, இப்போ நிறுத்திடலாம். விசில்லாம் போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், டேஸ்டி ஈஸியான சுண்டல் சாதம் ரெடி. இதை மட்டும் லஞ்ச் பாக்ஸில் பசங்களுக்கு கொடுத்து அனுப்பி பாருங்கள், ஒரு பருக்க கூட இருக்காது.